தேவிச்செல்லம், என்னடா இது? கர்ப்பமா இருக்கிற பொண்ணு சாப்பிடும்போது அழக்கூடாதுடா. இங்க பாரு, உனக்கு என்ன மனக்குறை? சித்தி இருக்கல, என்கிட்ட சொல்லுடா செல்லம்.
ஏன் சித்தி, எனக்குன்னு யாருமே இல்லைல்ல?
சிச்சி, என்னடா இது? ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசுற? நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல, அப்புறம் எதுக்குடா இப்படி எல்லாம் பேசுற?
இல்ல சித்தி, சந்தோஷ் முன்னாடியெல்லாம் நான் அடிச்சா கூட பேசாம வாங்கிப்பான். என்ன ஒரு வார்த்தை கூட எதிர்த்து கேட்க மாட்டான். ஆனா இப்போ என்னைய கை நீட்டி அடிக்கிறான்ல. நீங்களா கூட யாருமே அவனை ஒரு வார்த்தை கூட கேட்கலையே சித்தி.
என்னடா தேவிச்செல்லம் பண்றது? அவன் தான் அந்த பாரதி கிறுக்கு புடிச்சு போய் அலையிறானே, அவனை யார் என்ன கேக்குறது சொல்லு?
இல்ல சித்தி, அன்னைக்கு நான் சண்டை போட்டுட்டு போனதுக்கு அப்புறம் ஒருத்தர் கூட என்னை பத்தி நினைக்கவே இல்லைல்ல. நீ கூட ஒரு ஃபோன் பண்ணி கூட என்ன ஒரு வார்த்தை கேட்கலையே சித்தி. இப்ப பாரு, வளகாப்பு கூட நான் வந்து உன்னை ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு.
தேவிச்செல்லம், எல்லாம் எல்லாம் இந்த சித்தியோட தப்பு தான்டா. பிளீஸ் என்ன மன்னிச்சு கூட செல்லம்.
இல்ல சித்தி, நான் ஏன் நான் ஏன் இப்படி மாறினேன்?
நீ எங்கடா மாறின? நீ எப்போ போல அப்படியே தான்டா இருக்க.
இல்ல, நான் பழைய தேவியாவே இருந்திருக்கலாம். காலையில என் வீட்டு ஹவுஸ் ஓனர் பொண்ணு வளகாப்பு முடிச்சு வீட்டுக்கு வந்திருந்தா. கை நிறைய வளையல் போட்டுட்டு இருந்தா. அத பார்த்த உடனே எனக்கும் வளகாப்பு ஆசை வந்துருச்சு. பழைய தேவியா இருந்தா நான் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டிருப்பேனா சொல்லு?
அப்படி இல்லடா செல்லம், நீ எந்த தேவியா இருந்த என்ன? நீ பொண்ணு தானடா. பொண்ணா இருந்தா இந்த ஆசைல வருது சகஜம் தான்டா.
இல்ல, நான் எதுக்கு மாறினேன்னு எனக்கு தெரியல. கல்யாணமே வேண்டான்னு இருந்தேன். நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு என் இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருந்தேன். யாரையுமே மதிக்காம நான் நினைச்சதுதான் நடக்கணும்னு அப்பெல்லாம் இந்த மாதிரி மனசு கஷ்டப்படவே மாட்டேன் தெரியுமா? ஆனா அதுக்கப்புறம் கதிரை பார்த்து அவரை விரும்பி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எல்லார் மனசும் புரிஞ்சுக்கிட்டு இப்பதான் இப்பதான் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. என்னால அழ முடியுங்கிறது இப்பதான் எனக்கு தெரியுது சித்தி. இங்க பாரு, இப்ப கூட கடைக்கு போனா கை நிறைய தங்க வளையலே வாங்கி போட்டுக்கலாம், என்னால முடியும். ஆனா இந்த மனசு வளகாப்புக்கு தானே ஆசைப்படுது. நான் நான் ஏன் இப்படி மாறணும்? மாறி இருக்கவே கூடாது. என்ன சித்தி இது? இங்க பாரு, இதான் உன்கிட்ட. ஏன் நீ அழற? மனசை விட்டு பேசணும்னு தான் நான் உன்கிட்ட எல்லாம் வந்து பேசுறேன். இப்படி நீ அழுது மூட் அவுட் பண்ணிட்ட பாத்தியா? போ.
தேவி செல்லம், நான் என்னடா பண்ண முடியும்? ஏண்டா, ஒருவேளை உங்க சித்தப்பா சொல்ற மாதிரி நான் உண்மையிலேயே முட்டாள் தான் போல இருக்கு. இங்க பாரு, சரி வா சாப்பிடு. இந்தா ஆ காட்டு. ம்.
ம், போதும். ஏதோ உன்னை பார்க்கணும் போல இருந்தது, பார்த்துட்டேன். சாப்பிடணும்னு தோணுச்சு, உன் கையால சாப்பிடவும் சாப்பிட்டுட்டேன். சரி, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஆனா ஒண்ணு, இதை நினைச்சு நீ அழாம இருக்கணும், புரிஞ்சுதா?
என்னமோ போடா. இங்க பாரு தேவி செல்லம், வளைகாப்பை பொறுத்த வரைக்கும் நீ எந்த கவலையும் படாத. சித்தி இருக்கல்ல, உனக்கு உன் சித்தி இருக்கல்ல. உன்னோட வளைகாப்ப இந்த சித்தி ரொம்ப அருமையா பண்ணுவேண்டா. நீ ஆசைப்பட்ட மாதிரியே நிறைய சுமங்கலிங்களை கூப்பிட்டு சித்தி உனக்கு வளைகாப்பு பண்ற, சரியா?
விடு சித்தி, வளகாப்பு பண்ணி நான் எங்க போக முடியும்? நீ என் தாய் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அதெல்லாம் நடக்கிற காரியமா?
இதானடா, இதானே உன் தாய் வீடு.
இது என் தாய் வீடா? என் எதிரி வீடு. அந்த பாரதி இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பா இந்த வீட்டுக்கு திரும்ப வரமாட்டேன்.
என்ன தேவி செல்லம், ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
நான் அன்னிலேருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கேன். இங்க பாரு, நான் முடிவு எடுத்தா எடுத்ததுதான். விடு, நான் கிளம்புறேன். ஆனா நான் போனதுக்கு அப்புறம் நீ பாட்டுக்கு ஏதாவது நினைச்சு அழுதுட்டு இருக்காத, யார்கிட்டயும் எதுவும் சொல்லிட்டும் இருக்காத, புரிஞ்சுதா?
ம்.
வரேன்.
தேவிமா, இங்க பாரு, நான் சொல்றது கேளு தேவி செல்லம்.
விடு சித்தி.
தேவிமா, தேவி செல்லம்.
அவ்வளவுதானா? சரியா போச்சு. கதிரு, எங்க இருந்தாலும் உடனே வீட்டுக்கு வாடான்னு நீங்க சொன்ன உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, பதறி அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா நீங்க. சரி விடுங்க. இப்போ என்னது, க கண்ணாடி வளையல் தானே? எவ்வளோ வேணும், எந்த கடையில் வாங்கணும்?
ஏமாப்ல நீ பெரிய டைரக்டராக போறேன்னு சொல்ற, இப்படி ஒரு அறிவு குழந்தை இருந்துட்டு எப்படிடா படம் எடுக்க போற?
ஆ இது பாருங்க, படம் எடுக்கிறதெல்லாம் எங்கள் வேலை, அதை எப்படி செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியும். உங்கள் மேட்டர் என்னவோ அதை மட்டும் பேசுங்க.
ஆஹா, வளகாப்புனா வளையல் வாங்கினா போதும், கல்யாணம்னா தாலி வாங்கினா போதும்னு யோசிப்பியா நீ? டேய், சும்மா பத்து பத்து வளையல மாட்டி விடுறதா வளகாப்பா? அதுக்குன்னு சடங்கு சம்பிரதாயம்லாம் இருக்குடா மாப்ள.
ஓ அப்படியா? சரி, இந்த சடங்கு சம்பிரதாயம்னு சொல்றீங்களே, அதெல்லாம் எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
விளக்கமாக சொல்லணுமா? சரி, தேவி வீட்டிலிருந்து முறைப்படி வந்து என்னென்ன தேதியில தான் வைக்க போகிறோம், இந்த இடத்துல தான் வைக்க போகிறோம்னு நம்மக்கிட்ட வந்து சொல்லணும்.
ம் ஆ ம் ஆ இருங்க இருங்க. தேவி வீட்டிலேருந்து, அதாவது பொண்ணு வீட்டுக்காரங்க அங்கேருந்து கிளம்பி மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து இன்ன தேதியில வளகாப்புன்னு சொல்லணும். மாப்பிள்ளை வீட்டில் யார்கிட்ட சொல்லணும்?
இது என்னடா கேள்வி? சம்பந்தக்காரங்க கிட்ட தான்.
ஆ வாங்க, அங்கதான் அங்கதான் கரெக்டாக வந்தீங்களா? சம்மந்தக்காரங்க யார் நம்ம வீட்டில்?
அதானே எங்க அக்கா.
ஆ ஏன் நிறுத்திட்டீங்க? சொல்லுங்க. என்ன மாமா, சம்பந்தக்காரங்க எங்க அம்மா தானே? சிதம்பரம் சார் எங்க அம்மாட்ட போய் சொல்லுவாரா? எங்க அம்மாட்ட போய் வளகாப்பு வைக்கலாமான்னு கேட்பாரா? இதெல்லாம் நடக்குமா?
அது வந்து
என்னம்மா எனக்கு சடங்கு தெரியல சாங்கியம் தெரியலன்னு குதிச்சிங்களே, இப்போ நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? ஏ மாமா, இதெல்லாம் நடக்கிற கதையா? இங்க பாருங்க, எங்க அம்மாவுக்கு தெரியாம இந்த வளகாப்பு நடக்கக்கூடாது. எங்க அம்மாவுக்கு தெரியாம செஞ்சா அது பெரிய தப்பும் கூட. ஏற்கனவே என்னுடைய கல்யாணத்தை நான் அம்மாட்ட சொல்லாம என் இஷ்டத்துக்கு செஞ்சு அதனால பட்ட கஷ்டங்கள் போதும். இன்னொரு தடவை அதே மாதிரி ஒரு தப்பு நடக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
டேய், இப்படி சொன்னா எப்படா கதிரு?
மாமா ப்ளீஸ் விடுங்க, போதும். இங்க ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையே போதும். இதையே எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அவன் அவனுக்கு மண்டை உடைஞ்சிட்டு இருக்கு.
இங்க பாருங்க, இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் நடுவுல இந்த வளகாப்பை வச்சு இன்னொரு பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுல எனக்கு சுத்தமா உடன்பாடு இல்லை. அதே சமயத்துல நிறமாச கர்ப்பிணியா இருக்கிற ஒரு பொண்ணுக்கு வளையல் போட்டு அழகு பார்க்கறது கூட வேண்டான்னு சொல்ற அளவுக்கு இரும்பு மனசு எனக்கு கிடையாது. அதை தாராளமா செய்யுங்க, பெருசா பண்ண வேண்டாம், சின்ன லெவல்ல பண்ணிக்கங்கன்னு தான் சொல்றேன். உங்க ஆசைக்கு வளையெல்லாம் வாங்கிக்கோங்க. நம்ம ஹவுஸ் ஓனர் அக்கா இருக்காங்க, அவங்களை கூப்பிடுங்க. அக்கம் பக்கத்துல பொம்பளைங்களா இருக்காங்க, அவங்களையும் கூப்பிடுங்க. நம்ம ராமோட சம்சார மலர் இருக்கு, இன்வைட் பண்ணுவோம். கூப்பிட்டு உட்கார வச்சு நம்ம வீட்டில் வளையல் போட்டு அழகு பார்ப்போம். தேவி அவங்க அப்பா வீட்டுக்கு பிரசவத்துக்கு அனுப்பிச்சு வைப்போம். அவ்வளவுதான், விட்டுருங்க.
ஏண்டா நீ உங்க அம்மான்னு மட்டும் யோசிக்கிறிய, தேவியை நினைச்சு பார்த்தீங்களாடா? அந்த பக்கத்தொட்டு மலியா கை நிறைய வளையல போட்டுட்டு வந்து குழி குழி காட்டினதும் அந்த புள்ள முகம் எப்படி வாடி போச்சு தெரியுமாடா? என்ன இருந்தாலும் அதுவும் பொம்பளை புள்ள தானடா. அது மனசுல மட்டும் பட்டுச்சேலையை கட்டிக்கிட்டு பூவை தலை நிறையா வச்சுக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்காதா என்ன? மாப்பிள, புள்ளத்தாச்சியோட ஆசையை நிறைவேற்றாம இருக்கக்கூடாதா?
நிறைவேற்றணும் தான், நிறைவேற்றினா நல்லா இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லியே. ஆனா என்ன பண்றது, என்ன மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவனுக்கு பொண்டாட்டியா வாக்கப்பட்டா எப்படித்தான் நடக்கும்? நல்லது எப்படி நடக்கும்?
என்னடா மாப்பிள,
இங்க பாருங்க, என்னடா மாப்பிள்ளையும் கிடையாது, நொன்னடா மாப்பிள்ளையும் கிடையாது. எங்க அம்மாவுக்கு தெரியாம இந்த வளகாப்பு நடக்கக்கூடாது மாமா. இந்த வளகாப்பு நடக்கலாம், அதனால எதுவும் குறைஞ்சு போயிடாது, புரியுதா? நான் சொல்றபடி செய்யுங்க, எல்லாம் சரியா வரும்.
ஒன்று மட்டும் உறுதிடா மாப்பிள, உங்ககிட்டையும் உங்க அம்மா கிட்டையும் சிக்கிக்கிட்டு அந்த புள்ள பாடா படுத்துறா மாப்பிள. அது முகத்துல எம்புட்டு ஏக்கம் இருந்துச்சு தெரியுமா? அது என்னடா ஒண்ணுமில்லாத பிள்ளையா, கோடீஸ்வரனுக்கு மகளா பிறந்துட்டு அது இங்க இவ்வளவு கஷ்டப்படுத, அதை நினைச்சாதான் மாப்பிள்ள என் மனசே தாங்கல.
நீங்க ஓப்பனா வெளியில சொல்லிட்டீங்க, நான் வெளியில சொல்லாம என் மனசுக்குள்ளே வச்சிருக்கேன். அதான் நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல வித்தியாசம். ஆமா, என்ன நம்ம ரெண்டு பேர் மட்டும் பேசிட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ள சத்தத்தையே காணோம். எங்க போயிருக்கா உங்க அருமமாக?
ஆ, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அது என் புள்ளதான்டா. உன்னை கட்டின பாவத்துக்கு அது என்ன வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணுமா? ஏதாவது கடகணி போயிருக்கும்.
டேங்க அப்பா, சும்மா ஒரு வாய் பேச்சுக்கு உங்களை சித்தப்பான்னு கூப்பிட்டதுக்கே இப்படி சப்போர்ட் வாங்கிட்டு வரீங்களே. அவ மட்டும் உங்ககிட்ட பாசமா இருந்துட்டா உங்களை கையிலே பிடிக்க முடியாது போல இருக்கே. சரி, அவ்வளவுதானே, பேச வேண்டியதுல பேசிட்டீங்கல்ல, நான் கிளம்பலாமா?
ஏய், நீ அந்த புள்ளையோட புருஷன்டா, என்னமோ எதிரி மாதிரியே பேசுறிய என்ன? அப்ப வளகாப்பா அவ்வளவுதானா?
அட என்ன மாமா, நான் இவ்வளவு விளக்கமா பேசிட்டு இருக்கேன், இதுக்கப்புறமா வளகாப்பு வளகாப்புன்ட்டு. இங்க பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் கிளம்புறேன், வரேன்.
ஏய்.
இந்த உச்சி வெயில்ல எங்க போய் அலைஞ்சிட்டு வர?
ஏன் உன்கிட்ட சொல்லியே ஆகணுமா?
அந்த நல்ல பழக்கம்லாம் தான் உன்னுடைய அகராதிலே இல்லைங்கிறது எனக்கு தெரியுமே. இங்க பாரு, உன் மேல இருக்கிற பாசத்தினாலலாம் ஒன்றும் கேட்கல. நீ பாட்டுக்கு வெளியே போய் யார்கிட்டயாவது எங்கேயாவது வம்ப வளர்த்துட்டு அந்த கோவத்துல வீட்டுக்கு வந்து திங்கு திங்குன்னு குதிப்ப. அதுக்கு தான் கேட்டேன்.
இவர் அப்படியே ரொம்ப நல்லவர், நல்லதை பத்தி பேச வந்துட்டான்.
ஏய், நான் பேசிட்டே இருக்கேன், போயிட்டே இருக்கா பாருங்க. திமிருக்கு மட்டும் குறைச்சல, நாளுக்கு நாள் நூறு நூறு கிராம ஏறிட்டே போகுது.
இந்த பிள்ளைய நிலைமையை நினைச்சா என் நெஞ்சில் ரத்தம் வடியுது. ஏன் சாமி இந்த பிள்ளையில பாடாப்படுத்துற?
வாங்க மேடம். என்ன மேடம், நடராஜன் சார் மாட்டிக்கிட்டாரா?
யார் சொன்னா?
போன்ல சந்தோஷமான விஷயம் சொன்னீங்களே, மாட்டலையா?
ம், அவரா? அவரா அவ்வளவு சீக்கிரம் மாட்டுவாரு? சூப்பர் கிரிமினல் ஆச்சே.
அப்படியா? ஒரு முக்கியமான விஷயம் நேர்ல சொல்றேன்னு சொன்னீங்கல்ல, நான் மாட்டிக்கிட்டாரோன்னு நினைச்சேன்.
கண்டிப்பா மாட்டுவாரு. இது வேற முக்கியமான விஷயம்.
புரியலையே.
உடனே கிளம்பி என் கூட வாங்க சொல்றேன்.
செப்பண்டி மேடம். சாரி, சொல்லுங்க மேடம். எனக்கு சர்ப்ரைஸ் தாங்க முடியாது, ப்ளீஸ்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் கிட்ட உங்களை பத்தி சொன்னேன், அழைச்சிட்டு வர சொன்னாங்க. அதுக்குதான் போலாமா?
டாக்டர் கிட்டயா? எதுக்கு?
நீங்க அன்னைக்கு அழுதது என் மனசுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதான் நீங்க தூக்கி கொஞ்சமும் பால் கொடுக்கவும் ஒரு குழந்தைக்கு ட்ரை பண்ணலாம். எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்பாயின்மெண்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, போலாமா?
சான்ஸ் இருக்குமா மேடம்?
கண்டிப்பா இருக்கு. முதல்ல நீங்க நம்பணும்.
நடந்தா நல்லா இருக்கும் மேடம். எனக்கும் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஆமா, நல்ல டாக்டரா?
ம், Chennai யில இருக்கிற முக்கியமான டாக்டருங்கள்ல அவங்களும் ஒரு டாக்டர்.
அப்படியா மேடம்?
ம்,
நிறைய செலவாகுமே. அவரோட பாவம் பண்ண காசுல எனக்கு குழந்தை வேண்டாம். நான் என் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பணம் வாங்கிக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் போலாமா?
பணத்தை எதிர்பார்த்தா ஹஸ்பண்டையே எதிர்த்துக்கிட்டே நீங்க சந்தோஷ்க்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. பண பிரச்சனையே இல்ல, நான் பாத்துக்கிறேன். டைம் ஆயிடுச்சு, போலாமா?
போலாம். ரொம்ப thanks madam.
எதுக்கு?
நாயுடு உங்களுக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணியும் நீங்க ஹெல்ப் பண்றீங்களே, அதுக்கு தான்.
நாயுடுவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் நடராஜன் மாதிரி கிரிமினல் இல்ல. அவரை குடிக்க அடிமையாக்கி நடராஜன் கெடுத்துட்டாரு. கண்டிப்பா ஒரு நாள் நாயுடு திருந்துவாரு. சரி, இப்படி பேசிட்டே இருந்தா எப்படி? டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க போலாம்.
இதோ ஒரே நிமிஷம் மேடம், கிளம்பி வந்துடுறேன்.
ம்.
போலாம் மேடம், நான் ரெடி.
ம், சாரி மாத்தல?
இதே ஓகே தான் மேடம். பரவாயில்ல மேடம், நம்ம கிளம்பலாம். அப்பாயின்மெண்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கல்ல.
இந்த சாரி கூட நல்லதா இருக்கு. சரி வாங்க போலாம்.
சரி மேடம், ஒரு நிமிஷம்,
ம்
ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ம்
போலாம் மேடம்.
சரி வாங்க.
ம்.
சிவகாமி, சிவகாமி, சிவகாமி. ம், எங்க போய் தொலைஞ்சாவோ? சிவகாமி, ஏய் முட்டாள், எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. நம்ம கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டாளே. ஒருவேளை மறுபடியும் சந்தேகப்பட்டு கடலை கடலை குதிக்க போயிட்டாளா? சிவகாமி, சீ. டேய் செக்யூரிட்டிங்க வாடா.
சார்,
இந்த முட்டாள் எங்கயா?
எந்த முட்டாள சார் கேட்குறீங்க?
கொன்னுடுவேன். என் பொண்டாட்டியா நான் முட்டாள்னு சொல்லுவேன், நீ முட்டாள்னு சொல்லுவியா?
நான் எங்கே சார் சொன்னேன்? நீங்கள் தானே சார் கேட்டீங்க. சித்தியம்மாவை கேட்குறீங்களா?
ம்,
கார்டன் பெஞ்சில் அதோ படுத்திருக்காங்க சார்.
அங்கே போய் ஏன்டா படுத்துருக்குறா? ஏன் வீட்டில் கரண்ட் இல்லையா? அப்படியே கூட யூபிஎஸ் ஜென்ரேட்டர் எல்லாம் தான் இருக்கே.
தெரியல சார். தேவி மேடம் வந்தாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தேவி மேடம் போனதும் சித்திம்மா அங்கேயே படுத்துட்டாங்க சார்.
ஓ சரி சரி, நீ போய் உன் வேலையை பாரு போ.
சரிங்க சார்.
என்னடி சென்டிமெண்ட் சீன் போடுறியா? இரு, இதை வந்து மாத்திரம் பாரு. ஏய் எழுந்துரு, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? வீட்டில் அவ்வளோ இடம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு கார்டனில் வந்து படுத்துட்டு இருக்கிற, என்னாச்சு?
ஒன்னும் இல்ல.
ஒன்றும் இல்லாததுக்கா கார்டனில் வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கிற?
ஏன் நான் இங்க படுக்க கூடாதா?
இங்கே என்ன, நீ ரோட்டில் கூட போய் படுத்துக்கோ, எதுக்குன்னு சொல்லிட்டு பண்ணு.
அதானே, நான் எப்படி போனா உங்களுக்கு என்ன? தினமும் உங்களுக்கு கூட இருந்தா போதும், பொண்டாட்டிய வேணாம்.
சே சே சே, என்ன பேசுற என்ன பேசுறடி நீ? காரணம் என்னன்னு கேட்டால் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற, கேட்கலன்னா கண்ணை கசக்கிட்டு நிற்கிற, என்னன்னு சொல்லி தொலை.
என்னங்க இப்படி கேக்குறீங்க? என் பொண்ணு தேவிக்கு நான் வளகாப்பு பண்ணி வளையல் போடணும், அதான் என் பிரச்சனை.
முட்டாள் முட்டாள், காசு கொடுத்தா கண்ணாடி வளையல் என்ன, தங்க வளையலே வாங்கி ரெண்டு கையிலையும் ஃபுல்லாக எடுக்கலாம். என் கிரெடிட் கார்டை எடுத்துட்டு போ, எவ்வளோ வளையல் வாங்கணுமோ வாங்கி அவ கையில மாட்டி அழகு பாரு.
எப்படிங்க வளகாப்பு பண்ணி அவளை எங்க அழைச்சிட்டு வர சொல்றீங்க?
ஐயோ, நான் எதிர்பார்த்ததை விட மகா முட்டாளா இருக்கேடி நீ. வளகாப்பு பண்ண ஒரு பொண்ணை எங்க அழைச்சிட்டு போவாங்க? பிறந்த வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு வருவாங்க. அப்ப எங்க தானே அழைச்சிட்டு வரணும்?
அது எப்படிங்க முடியும்? அதான் தேவி செல்லம், பாரதி இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டால.
லூசாடி நீ, கோவத்தில் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சா? அதெல்லாம் தேவியை சமாதானப்படுத்தி கூட்டு வந்துடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத.
இல்லங்க, இப்ப கூட தேவி வந்தாங்க, ஆனா உள்ள வரவே இல்லை தெரியுமா? இங்கேயே உட்காந்து பேசிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டா. அவ போகும்போது என்ன சொல்லிட்டு போனா தெரியுமா? இந்த வீட்டுல பாரதி இருக்கிற வரைக்கும் அவ வாசப்படி கூட மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.